வணக்கம் நேயர்களே, welcome to my YouTube channel Aarthi fashion designer. இன்னைக்கு வந்து கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பட்டு சாரிக்கு முந்தானியில வந்து இந்த பாருங்க, ஃபினிஷிங் இல்லாம த்ரெட் இந்த மாதிரி தெரியும். பல்லுல மட்டும், மற்ற இடத்துலலாம் இருக்காது. நல்லா பார்த்துக்கிடுங்க. பல்லுல மட்டும் இந்த பாருங்க, இந்த இருக்கு இல்லைங்களா, பல்லுல மட்டும் இந்த மாதிரி ஜருகை. அதாவது இது வந்து நம்ம கை நகமோ இல்லைன்னா ஏதாவது சின்ன கொலுசோ வளையலோ எது போட்டாலும் உடனே சுருக்கமாயிடும். இது சுருக்கம் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம saree கீழே ஃபால்சம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க நெட்டு. இது வந்து கடைகளில் கிடைக்கும், பெரிய பெரிய கடைகளில் கிடைக்கும், துணி கடைகளில். இந்த நெட்டை வாங்கிட்டு வந்து நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு தேவைப்படுதோ அவ்வளோ தூரத்துக்கு வாங்கி வச்சுக்கலாம். மினிமம் ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை மீட்டர் வரைக்கும் வாங்கி விடணும். வாங்கிக்கிட்டு இதை வச்சு அட்டாச் பண்ணி தச்சு கொடுத்துட்டோம்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், அந்த த்ரெட்டு வெளியில் இழுக்காம இருக்கும். ஓகேவா? அதை இந்த எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த கிளாஸ்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கண்டிப்பா கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே நேயர்களே, வாங்க கிளாஸ்ல போகலாம். பாருங்க, இப்போ இந்த முந்தானியுடைய பிரெத்து வந்து எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டா இருபத்தி மூணு இன்ச்சு வருது. இருபத்தி மூணு இன்ச்சு அப்படின்னா இந்த பக்கம் மடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்று இன்ச்சு வச்சுக்கலாம். சப்போஸ் இது வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்ம இது வரைக்குமே அந்த நெட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து கரெக்டாக நம்ம இந்த இடத்துல இருந்து இங்கே பாருங்க, இந்த இடம் வரைக்கும் ஃபினிஷிங் பண்ணால் போதும். ஓகேவா? மற்ற இடத்துக்கு தேவையில்லை. அப்போ இருபத்தி நாலு இன்ச்சு, இருபத்தி நாலு இன்ச்சுனா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு சைடும் ஃபோல்டிங் பண்ணுறதுக்காண்டி. லென்த்து வந்து ஒன்னே கால் மீட்ரு கண்டிப்பாக இது கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? பாருங்க, இது ஃபுல் லென்த்தும் ஒன்னே கால் மீட்ரு கண்டிப்பாக வந்துடும். இது அந்த பக்கம் கொஞ்சம் பிடிக்குமா? டேப் பிடிங்க கரெக்டாக, அதில் இழுத்து பிடிங்க. நாற்பத்தி அஞ்சு இன்ச்சு வருது உள்ளளவு மட்டும். ஓகேங்களா? அப்போ இந்த அளவுக்கு நாற்பத்தி அஞ்சு இன்ச்சுனா எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம் உள்ள ஃபோல்டு பண்ணுறதுக்கு. அதை கட் பண்ணிட்டு நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நெட்டை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக இப்போ இந்த லெவலுக்கு நான் ஓரளவுக்கு கரெக்டாக எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்க. கையில் பட்ட உடனே இழுத்துக்கிடுது. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இந்த யா இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த ஒரு சைடு வந்து லைட்டாக ஒரு ஒரு இன்ச்சுக்கு மடித்து அடிச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி. இது ரொம்ப கேர்ஃபுல்லாக அடிக்கணும். நம்ம ஒரு பக்கம் தைச்சோம்னா அது ஒரு பக்கம் இழுத்துக்கும். அதனால் அந்த ஸ்ட்ரைட்டு இந்த நெட்டில் வந்து கிராஸ்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும்.
ஒரு சைடில் மட்டும் லைட்டாக கச்சாவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கிறேன். இதை இந்த பக்கம் இப்படி மடித்து அடிச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சுக்கு தான், அதுக்கு மேலே கிடையாது. இந்த மாதிரி லெவல் கரெக்டாக வச்சு ஒரு சைடு மட்டும் அடிச்சுக்கிட்டு மீதெல்லாம் அங்கங்கே டாக்காக அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஃபினிஷிங் பண்ண வேண்டிய வரும். இப்போ நான் ஒரு சைடு மட்டும் ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த துணிங்க வந்து இழுக்காமல் இருந்துக்கணும். இதுதான் நமக்கு ரொம்ப கரெக்டான லெவல் வச்சு தைக்கும் போகும்போது நெட்டு சாதாரண துணினா நம்ம எப்படி வேணாலும் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நெட்டுங்கும் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சு தைச்சுக்கணும். இப்போது இதை வந்து நமக்கு கரெக்டாக இந்த பாருங்க, இப்போ இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு இல்லைங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இடையில வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு நகலாமல் இருக்கிறதுக்கு அங்கங்கே குண்டு ஊசி வச்சு டேக் பண்ணி வச்சுக்கணும். அப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல இப்போ அடுத்தால இந்த இடத்துல தையல் போடணும். இந்த இடம் தையல் போடும் போது இங்கே நடு சென்டரில் வச்சு ஒரு குண்டு ஊசி வச்சு பின் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நகலாமல் இருக்கும். ஓகேவா? இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணி மடித்து வச்சுக்கணும் உள்ள. ஓகே, இது அந்த ஃபினிஷிங் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு ம ஒரு சைடு மட்டும்தான் நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தால வந்து மேல் பாகத்துலேருந்து நம்ம எந்த பக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த பக்கத்துலேருந்து ரெண்டாவது ரெடி பண்ணி கொண்டு வரணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இப்போ இந்த பக்கம் வந்து அந்த குண்டூசி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பண்ணும்போது அந்த நீடில் கொடுங்கம்மா, நீடில் கொடுங்க. இந்த பாருங்க, இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி குண்டு ஊசி இந்த மாதிரி நல்லா எடுத்து இப்படி வச்சுக்கணும். இதில் சின்ன குண்டு ஊசியும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. அதை வந்து நம்ம எது வேணால் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மிஷினில் கையில் படாத அளவுக்கு வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த இருக்கு பாருங்க, அது ஒரு நமக்கு வந்து நகலாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இது. ஏன்னா இந்த saree வந்து நம்ம வந்து பட்டு saree இல்லைங்களா, எவ்வளோக்கு எவ்வளோ ஃபினிஷிங் கொடுக்குறோமோ அப்போ தான் பல்லு வந்து இழுக்காமல் வைக்காமல் பெறலாமல் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அசிங்கமாகிடும். ஓகே, இந்த மாதிரி நிறைய குண்டு ஊசி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓகே நேயர்களே, இப்போ பாருங்க, நான் எவ்வளோ குண்டு ஊசி பின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ஆ, இதே மாதிரி இந்த மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் இந்த நெட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அழகாக அங்கங்கே சுருக்கம் இல்லாமல் க்ளீனாக பின் போட்டு வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி தையல் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கேப்பில் கேப்பில் தையல் போட்டு விட்டோம்னா நெட்டு வந்து நகலாமல் இருக்கும், கரெக்டான லெவலில் இருக்கும், சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஓகே, நான் சுத்தமாக ஃபினிஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நாலு பக்கமும் ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக வச்சு இப்போ நடுவில் நகலாமல் இருக்கிறதுக்கு இந்த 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 பார்டர் லைனில் ஒரு மூணு தையல் போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக ஃபிட் ஆகிடும். ஓகே, இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி நைஸாக கரெக்டாக வச்சுக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு தையல் போட்டுக்கணும். அவங்க பாருங்க நேயர்களே, இப்போ பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது பாருங்க, இனி எல்லாமே இந்த குண்டு ஊசி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்படி கொஞ்சம் லைட்டாக திருப்பி போடணும். ஆ பாருங்க, இப்போ நம்ம இந்த குண்டு ஊசி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். ஓகேங்களா? கிளியராக பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தையல் வந்திருக்குது. ஓகேங்களா? இப்போ எந்த இடத்துலையுமே சுருக்கம் வராது. இனி நம்ம வந்து saree வந்து பயம் இல்லாமல் கட்டலாம். கை நகம் பட்டாலும் சரி, வளையல் பட்டாலும் சரி, எதுவும் ஒன்றும் ஆகாது, இழுக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கஸ்டமர்களுக்கும் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஓகே நேயர்களே, பாய்.